திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்குறது விற்கிறது இப்போ ரொம்ப ஈஸி. ஏன்னா திருப்பூர் பகுதியில் 10 ஆண்டுகளுக்கு மேலே ரியல் எஸ்டேட் பணி செய்யக்கூடிய பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் நம்ம தளிர் ப்ரொமோட்டர்ஸ் மூலியமா. தளிர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக திருப்பூரில் இடம் வாங்கணும் விற்கணும் அப்படின்னா திருப்பூர் குமரன் ரோட்டில் இருக்கிற தளிர் ஆஃபீஸுக்கு நேரில் வந்து தங்களோட தேவைகளையும் பட்ஜெட் விவரங்களையும் தளிர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் தெளிவாக எழுதி கொடுத்தா போதும், உங்களுக்கான ப்ராசஸை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நேரில் வர முடியாத கஸ்டமர்கள் திருப்பூர் பகுதியில் இருக்கிறவங்க எங்களுக்கு தகவல் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்களே உங்களை நேரில் வந்து பார்த்து உங்களோட டீட்டெயில்ஸை வாங்கிக்குவோம். வெளியூர் மற்றும் வெளிநாட்டில் இருக்கிற கஸ்டமருக்கான ஃபார்மேட் தனி. ஏன் நேரில் பார்க்கணும் அப்படின்னா சொத்துங்கிறது டிவி ஃப்ரிட்ஜ் மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள் அல்ல, அது ஒரு வீட்டையே வாங்குறது. ரெண்டாவது தலைமுறை தலைமுறையாக வாழ வேண்டிய இடமும் கூட. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு டைமாவது நேரில் பார்த்து பேசுகிறது தான் சிறந்தது. அப்போ தான் உங்களோட தேவை என்னங்கிறத நாங்கள் முழுசாக புரிஞ்சிக்க முடியும். சில பேர் லோன் போடணும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு லோன் எவ்வளோ எலிஜிபிள் இருக்கும், எந்த மாதிரி PROPERTY அவங்க சூட் ஆகும் அப்படின்னு பார்க்கறதுக்கெல்லாம் நேரில் பார்த்து பேசுகிறது தான் பெஸ்ட்டு. எல்லாரும் தான் மீடியேட்டர் ஒர்க் பண்ணுறாங்க. தளிரில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா தளிர் ப்ரொமோட்டர்ஸோட 10 வருஷ அனுபவத்தில் ஒரு வாடிக்கையாளரோட ஃபஸ்ட்டு விசிட்டில் இருந்து கிரைய முடிகிற வரைக்கும் அவருக்கான எல்லா ப்ராசஸையும் என்னென்ன மாதிரி எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு ஒரு ஃபார்மட்டாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம். மேலும் தளிர் ப்ரொமோட்டர்ஸில் இந்த ஃபார்மட்டை என்ட்ரி பண்ணுறதுக்காகவே ஒரு சாஃப்ட்வேரே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். உங்களுக்கு ஒரு கஸ்டமர் ஐடியும் கொடுத்துடுவோம். நீங்கள் என்ட்ரி பண்ண நாள்லேருந்து உங்களுக்காக தளிர் என்னென்ன ப்ராசஸ் பண்ணுச்சு அப்படிங்கிற எல்லாத்தையும் அதில் ரெக்கார்டும் பண்ணிடுவோம். இதில் உங்களோட ஃபீட்பேக் என்னங்கிறதையும், நாங்கள் ஒரு வீடு காட்டுறோம், அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இல்லை ஏன் பிடிக்கல, எதனால் இது பண்ணுறீங்க, பட்ஜெட் பிரச்சனையா இல்லை வீடு பிரச்சனையா வாஸ்து பிரச்சனையா, எல்லாத்தையும் டீட்டெயிலாக நோட் பண்ணி வச்சுடுவோம். அடுத்த தடவை உங்களுக்கு ஒரு PROPERTY காட்டுறோம் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கிற மாதிரியாக இருக்கும். நீங்கள் கேட்குற மாதிரி ப்ராப்பர்ட்டியை நாங்கள் எப்படி சீக்கிரம் ஏற்பாடு பண்ணி செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ ஒரு வாடிக்கையாளர் ஒரு ஏரியாவில் ஒரு வீடோ இடமோ வாங்கணும் அப்படின்னா அந்த ஏரியா மீடியேட்டர் தான் கூப்பிடுவாங்க. அந்த மீடியேட்டர் யார், அவர் நம்பர் என்ன, அவர் எப்படிப்பட்ட நபர், அவர் சரியாக பண்ணி கொடுப்பாரா இல்லையா அப்படிங்கிற உங்களுக்கு குழப்பம் இருக்கும். அந்த குழப்பமே வேணாம். ஏன்னா திருப்பூரில் மட்டும் தளிர் ப்ரொமோட்டர்ஸுக்கு 300க்கும் மேலே மீடியேட்டர் நெட்வொர்க் இருக்குது. அதாவது திருப்பூரில் எல்லா ஏரியாலையும் தளிருக்காக ஒர்க் பண்ணக்கூடிய அனுபவம் வாய்ந்த மீடியேட்டர் டீம் வச்சிருக்கிறோம். அவங்களோட ஒத்துழைப்போட உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கேட்ட ப்ராப்பர்ட்டியை கேட்ட மாதிரி வாங்கி கொடுத்துடுவோம். PROPERTY ஓகே பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட உங்களை நேரில் கூட்டிகிட்டு போய் பேச வச்சு ரேட்டு மற்றும் எத்தனை நாளில் கிரையும் அந்த டீட்டெயில் எல்லாம் பேசினதுக்கப்புறம் ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து அந்த இடத்துக்கு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் ஒரு ஜெராக்ஸ் வாங்கி வழக்கறிஞர்கிட்ட கொடுத்து லீகல் பார்த்துருவோம். லீகல் ஓகே அப்படின்னா டோக்கன் போடும்போது என்ன பேசணுமோ அதே மாதிரி அதை நாளுக்குள்ளே கிரையம் பண்ணிக்கணும். அட்வான்ஸ் போடுறோம் அப்படின்னு பேசியிருந்தோம்னா அட்வான்ஸ் போடணும். போட்டுட்டு பேலன்ஸ் அமௌண்ட் எத்தனை நாளில் கொடுத்து கிரையம் பண்ணணும்னு சொன்னோமோ அத்தனை நாளில் கொடுத்து கிரையம் பண்ணிக்கலாம். தளிரோட சேவை கட்டண விவரம்: சொத்துக்களை வாங்குறதுக்கு விற்கிறதுக்கும் 1 கோடி வரைக்கும் 2%, 1 கோடிக்கு மேலே 1%. இந்த சேவை கட்டணத்தை அட்வான்ஸ் கொடுக்கும்போது பாதியும் கிரையத்தப்ப மீதியும் கொடுக்கணும். தளிர் நிறுவனம் இதில் ஒருபோதும் கூடுதலாக வாங்காது. அதே மாதிரி விற்கிறவங்க சொல்கிற விலையிலிருந்து ஒருபோதும் கூடுதல் விலையை நாங்கள் சொல்ல மாட்டோம். சேவை கட்டணத்தில் சில ஆஃபர் இருக்குது. அதாவது பதிவு கட்டணம் 500 ரூபா செலுத்தி கோல்டு பிளானில் ஜாயின் பண்ணுற கஸ்டமருக்கு நாங்கள் வாங்குற சேவை கட்டணத்தில் 10% தள்ளுபடியும், பதிவு கட்டணம் 1000 ரூபா செலுத்தி டைமண்ட் பிளானில் இணையிற கஸ்டமருக்கு சேவை கட்டணத்தில் 15% தள்ளுபடியும் கொடுக்குறோம்.
தளிருடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன அப்படின்னா, PROPERTY பார்த்ததுலேருந்து கிரையம் முடிகிற வரைக்கும் மீடியேட்டர் பணிக்கான அத்தனை செயல்லையும் நாங்கள் ஒத்துழைப்பையும் ஆலோசனைகளையும் கண்டிப்பாக கொடுத்துருவோம். அதே மாதிரி தளிர் நிறுவனம் ஒரு மீடியேட்டரை மட்டும் தான் செயல்படுது. தளிர் நிறுவனம் மூலிமா ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கும்போது நாளைக்கு அதே சொத்துக்காக எங்களுக்கு தெரியாமல் அவங்களோட வாங்குறதுக்கு விற்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. சொத்துக்கள் மற்றும் ஆவணங்களை சரிபார்ப்பதும் பணம் கொடுக்கல் வாங்கல் செய்து கொள்வதும் வாடிக்கையாளருடைய பொறுப்பு. இதில் வரும் வில்லங்க விவகாரங்களுக்கோ காலதாமதத்திற்கோ தளிர் நிறுவனம் எந்த வகையிலும் பொறுப்பாகாது. அலுவலக செலவுகள் அனைத்தும் வாடிக்கையாளருடைய பொறுப்பு. இடம் வாங்குறது விற்கிறது மட்டுமல்ல, லீகல் பார்க்குறதுக்கு வழக்கறிஞர் டீமும், சொத்துக்களுக்கு கடன் வசதி செஞ்சு தர லோன் டீமும், இடம் வீடு கட்டடம் போன்றவை என்ன விலைக்கு வாங்கலாம் அல்லது என்ன விலைக்கு போகணும் ஒரு மதிப்பீடு போடுறதுக்கு இன்ஜினியர்ஸ் கொண்ட எஸ்டிமேஷன் டீமு, எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியில் என்ன அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணால் அதிக விலைக்கு ரீசேல் பண்ணலான்னு ஐடியா கொடுக்க இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் கன்சல்டிங் டீமும் இருக்குது. பத்திரங்களை பதிவு செய்ய ஸ்டாம்ப் பண்ணுற டீம், டிடிசிபி பட்டா பேர் மாற்றம், நில அளவீடு செய்கிறதுக்கு, இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ், இ சேவை பணிகள் போன்ற அனைத்து அரசு அலுவலக பணிகளுக்கும் தனி டீம் இருக்குது. கட்டிடம் கட்டி தரதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் டீம் இருக்குது. சொத்து காப்பீடு செய்ய இன்சூரன்ஸ் டீம் இருக்குது. இந்த மாதிரி சொத்து பரிவர்த்தனை சம்மந்தப்பட்ட அனைத்து பணிகளுக்கும் தளிர் ப்ரொமோட்டர்ஸில் தனித்தனி டீம் இருக்குது. சொத்துக்களை வாங்குறதும் விற்கிறதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.